Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் மக்களை பட்டியில் அடைக்கும் அரசியல் மீண்டும் நடைபெறும் என்பதால் தான் இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார்.
இதே தேர்தலில் ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக என்ன பண்ணுச்சு சொல்லுங்கள்? என்ன பண்ணாங்க? ஆடு மாடுங்களை போயிட்டு பட்டியல் அடைச்சாங்க. எதிர்கட்சி தலைவரோ இல்லை எதிர்கட்சி இப்போ நம்ம பொதுச்செயலாளர் பேசுகிற மீட்டிங்க்கு போகாமல் இருக்கிறதுக்கு காலையில் எழுந்தோன்னே அவனுக்கு சாப் டிஃபனு, மதியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, போகும்போது துட்டு இதை கொடுத்தாங்க. இதை அது என்ன ஆகும்? ரிப்பீட், அது ரிப்பீட். ஒட்டு மொத்தமாக ஒரு ஜனநாயகபூர்வமாக எலெக்ஷன் நடந்ததால தானே நீங்கள் வந்து பன்னெண்டு தொகுதி ஜெயிச்சிங்க. நீங்கள் நாங்கள் ஒம்பது தொகுதி ஜெயிச்சேன். நாங்கள் எங்களுக்கு பண்ண தெரியாதா இது மாதிரி சொல்லுங்கள்? ஆ, ஆனால் ஜனநாயகத்தை.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்தால் மக்களிடம் இருந்து நாங்கள் அந்நியப்பட்டு போக மாட்டோம் என அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் கௌதமி தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் எங்கு உள்ளார்களோ அவர்களுக்கு மத்தியில் இருப்பதுதான் சரியான அரசியல் என்று தெரிவித்தார்.
நீங்க தொடர்ச்சியா இடைத்தேர்தல் வந்தா பாய்காட் பண்ணிட்டே இருக்கீங்க. இப்படியே போனா மக்கள் கிட்ட இருந்து அந்நியப்பட்டு போயிட மாட்டீங்களா அதிமுக?
கண்டிப்பாக இல்லைங்க. எத்தனையோ தொகுதிகள் இருக்கு. ஒரு இடைத்தேர்தலில் ஏதாவது ஒரு ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து அதிலிருந்து விலகி நின்னோம்னா அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கு. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதுக்கு பின்னால நிறைய யோசனைகள் இருக்கும், அதுக்கான நிறைய ரொம்ப நியாயமான காரணங்களும் இருக்கும். அரசியல் அப்படிங்கிறது மக்களால மக்களுக்காகவே செயல்பட வேண்டிய ஒரு விஷயம். மக்கள் எங்கே இருக்காங்களோ அவங்க மத்தியில இருக்கிறது தான் ஒரு சரியான விஷயமும். அப்போதான் நம்ம எடுத்திருக்கிற அந்த ஒரு பொறுப்புக்கு வந்து நம்ம நியாயம் பண்ண முடியும்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.